ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு பௌர்ணமி. அதனால் அத்திப்பட்டு புதுநகரில் இருக்கிற சுயம்பு ஸ்ரீ முத்தாரம்மன் கோயிலுக்கு வந்து போயிருந்தோம். முத்தாரம்மன் கோயிலுக்கு பக்கத்துலேயே வந்து raja ganapathi கோயிலும் நாகாத்தம்மன் கோயிலும் இருந்துச்சு. அங்கே போய் சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த கோயிலுக்கு வந்து போனோம். எப்போவுமே எந்த ஒரு கோயிலுக்கும் வந்து குடும்பமாக போகிறது வந்து நல்லது. அதனால வந்து எல்லாருமே வந்து போயிருந்தோம். கூட அக்ஷயா பாப்பாவும் வந்திருந்தாங்க. கோயிலுக்கு முன்னாடியே வந்து ஒரு சின்ன கோபுரம் போல சாய்பாபா சிலை வந்து இருக்கு. நம்ம போகிற வழியில ஒரு துளசி மாடமும் அது பக்கத்துலேயே மண்டபத்துல வந்து சுவாமி பாதமும் வந்து வச்சிருக்காங்க. அதை தொட்டு கும்பிட்டுட்டு நாங்கள் வந்து ஒரு சுத்து சுத்திட்டு வெளியே வந்துட்டோம். இப்போ நீங்கள் பார்க்கறது தான் சுயம்பு ஸ்ரீ முத்தாரம்மன் சுவாமி. சுவாமிக்கு எதிரிலே வந்து ஊஞ்சல் வந்து கட்டி விட்டுருக்காங்க. ஊஞ்சல்ல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சுவாமி அழகாக படுத்திருக்கிறத பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். முத்தாரம்மன் சுவாமி எவ்வளோ அழகா இருக்குன்ட்டு. இந்த சாமியும் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், சாய்பாபா பக்கத்துல எவ்வளோ அழகா இருக்காங்க. அது பக்கத்துலேயே முப்பெரும் தேவிகள் வந்து காட்சி அளிக்கிறாங்க. நான் வந்து எத்தனையோ அம்மன் கோயிலுக்கு வந்து போயிருக்கேன். நான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்த கோயிலுக்கு வந்து போனேன். முத்தாரம்மனை பார்க்க பார்க்க இன்னும் கொஞ்ச நேரம் பார்க்கணும் போல இருந்துச்சு. அதனால சுவாமியை வந்து மனசார பிரார்த்தனை பண்ணிட்டு கோயிலை சுத்த ஆரம்பிச்சிட்டோம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலில் வந்து அழகாக தேர் மாதிரி ரெடி பண்ணி வச்சிருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஸ்ரீ இந்திராணி சாமி. அடுத்தது நம்ம பார்க்கறது வந்து ஸ்ரீ மாகேஸ்வரி சாமி. இந்த சுவாமிக்கு கீழே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நாக சிலைகள் இருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஸ்ரீ சிவசக்தி விநாயகர் கோவில். இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஸ்ரீ பாலமுருகர் சுவாமி. உங்களுக்கு எல்லா சாமியும் காட்டுறதுக்காகவே ஒரு பக்கம் சாமி கும்பிட்டுக்கிட்டே உங்களுக்கு வீடியோ எடுத்துகிட்டே இருக்கேன். இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஸ்ரீ ஆதிசேஷன் சாமி. கோயிலில் நாகலிங்கப்பூ வந்து இருக்கு பாருங்க. இந்த மரத்துல நிறைய மொட்டுக்களும் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்க்கறது வந்து ஸ்ரீ கௌமாரி சாமி. அதுக்கப்புறமா ஸ்ரீ துர்க்கையம்மன் சாமி வந்து இருக்காங்க. அதுக்கப்புறமா பைரவர் சாமியும் இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவில் ரொம்ப பெருசா அழகா இருக்குல்ல. இந்த கோயில்ல வந்து நவகிரகங்களுக்கு வந்து தனியா கோவில் அழகா கட்டி வச்சிருக்காங்க. இப்ப நம்ம பாக்குறது நவகிரகங்கள்ல ஒருத்தரான ஸ்ரீ சுக்ரன் சுகீர்த்தி தேவி சன்னதி. கடக ராசியில பிறந்தவர்கள் ரோகிணி நட்சத்திரம், அஸ்த நட்சத்திரம், திருவோண நட்சத்திரத்துல வந்து இருக்கவங்க வந்து சந்திர பகவானை வழிபடணும்னு இதுல எழுதியிருக்காங்க. இவங்க தாங்க சந்திர பகவான் சாமி. இப்ப நம்ம பாக்குறது ஸ்ரீ அங்காரகன் சக்தி தேவி சுவாமி. இப்ப நம்ம பாக்குறது ஸ்ரீ ராகு சிம்கிகா தேவி சாமி. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்ப பாக்குறது வந்து ஸ்ரீ சனீஸ்வரன் நீலாதேவி சுவாமி. இப்போ நம்ம பார்க்கறது ஸ்ரீ கேது சித்திரலேகா தேவி சாமி. இப்போ நம்ம பார்க்கறது ஸ்ரீ குரு தாராதேவி சாமி. இந்த கோயிலோட சிறப்பம்சம் என்னன்னா, இந்த கோயில்ல குரு பகவான் வந்து தாராதேவி சாமியோட தம்பதி சமேதரா இருக்காங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஒவ்வொரு ராசிக்கும் இவ்வளோ டீட்டெயிலாக போட்டிருக்கு. இப்போ நம்ம பார்க்கறது ஸ்ரீ புத ஞானசக்தி தேவி. அப்படியே சாமியை கும்பிட்டுட்டு நவகிரகங்களை வந்து 9 சுத்து சுத்திட்டு வெளியே வந்தாச்சு. இந்த கோயிலில் இன்னைக்கு மதியம் மேலே பௌர்ணமி சிறப்பு பூஜையும் வந்து வச்சிருந்தாங்க. பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், கோவிலுக்கு வெளியே எவ்வளோ பெரிய கடற்கழி. உங்களுக்கு வீடியோ எடுக்கணுன்ட்டு நான் கிட்ட போய் எடுத்து காட்டிட்டு இருக்கேன், நல்லா பாருங்க. நாங்கள் எல்லாரும் போய் தண்ணி பக்கத்துல நின்று பார்த்துட்டு காலையும் அதில் நனைச்சிட்டு அதுக்கப்புறமா சுயம்புநாதர் சித்தர் பீடத்திற்கு வந்து வேகாத வெயிலே வந்து நடந்து போயிட்டே இருந்தோம். சித்தர் பீடத்துக்கு வந்தாச்சு. அங்கே சித்தர் குடில் ஒன்று இருக்கு பாருங்க. அதுக்கு வெளியே வந்து நந்தி பகவானும் இருக்காங்க. இப்போ நம்ம பார்க்கறது தாங்க சுயம்புநாதர். என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பார்க்கும்போது என்னோட சேர்ந்து நீங்களும் கோயில் சுற்றுற ஃபீலிங் உங்களுக்கு கிடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அக்ஷய் பாப்பா விழுந்து விழுந்து கும்பிட்டுட்டு இருக்காங்க. அங்கே ஒரு நிமிஷம் வந்து தியானம் பண்ணிட்டு சாமியை சுத்திட்டு வெளியே வந்துட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த வீடியோல பார்க்கலாம்.